வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன், ஒரே அப்பாவிற்கு பிறந்த முருகனும் விநாயகரும், முருகன் தமிழ் கடவுளாக இருக்கும் பொழுது விநாயகர் எப்படி இந்தி கடவுளாக இருக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அவருடைய நோக்கம் என்பது தைப்பூசத்திற்கு அரசு விடுமுறை விட்டது தவறு என்று சொல்லுவதுதான் என்றாலும் கூட அவருடைய வார்த்தையில், இந்த வார்த்தையில் நான் முதல் முறையாக உடன்படுகிறேன். விநாயகரை இந்தி கடவுள்னு யார் சொன்னது? விநாயகரும் தமிழ் கடவுள்தான். அதுல எந்த சந்தேகமும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் பிள்ளையார்பட்டி நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மில் பலரும் சென்று தரிசிச்சிருப்போம். அங்கு இருக்கக்கூடிய அந்த பாறை ஓவியம், அதாவது விநாயகருடைய சிற்பம் இருக்கிறது அல்லவா, அதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய விநாயகர் சிற்பங்களிலேயே மிகவும் பழமையான ஒரு சிற்பம். அது மட்டும் அல்லாம நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய தமிழ் பாட்டி ஔவையார் பாடி இருக்கக்கூடிய ஒரு பாடல், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் வேணும், அதை நீ எனக்கு தா அப்படின்னு சொல்லி ஔவையார் யாருக்கிட்ட கேட்கிறாங்க? விநாயகர்கிட்ட கேட்கிறாங்க. ஒருத்தருக்கு சங்கத்தமிழ் மூன்றும் கைவரப்பெற வேண்டும் என்று அருள் புரிய வேண்டும் என்று சொன்னால் விநாயகர் தமிழ் கடவுள் தானே. சரி, விநாயகர் மட்டும்தான் தமிழ் கடவுளா அப்படின்னு பார்த்தா கிடைத்திருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்களிலேயே மிகவும் பழமையான ஒரு இலக்கியம் தொல்காப்பியம். அதுல நம்ம எல்லாருக்கும் தெரியும், மாயோன் மேய காடுரை உலவும், சேயோன் மேய மைவரை உலவும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும். அதாவது திருமால், முருகன், இந்திரன், வருணன், இந்த நான்கு அந்த திணைகளின் தெய்வங்களாக காட்டப்படுகிறது. அதுல முல்லை, மருதம், நெய்தல், பாலை இல்லாம இந்த நான்கு திணைகளின் தெய்வங்கள் காட்டப்படுகிறது. பின்பு கொற்றவை பல இடங்களில் காட்டப்படுகிறது. அந்த ரீதியில பார்த்தோம்னு சொன்னா திருமாலும் முருகனும் இந்திரனும் வருணனும் தமிழ் கடவுள்கள். நம்முடைய கிடைத்திருப்பதிலேயே மிகவும் பழமையான இலக்கியங்கள் இந்த தெய்வங்களை கொண்டாடுகிறது. சிவனும் சக்தியும் தமிழ் கடவுள்கள் என்பதில் ஏற்கனவே இங்கிருக்கும் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. எனவே விநாயகர் மட்டுமல்ல, நான் சொன்ன இத்தனை கடவுள்களும் தமிழ் கடவுள்கள் தான். அதைத்தான் நாங்களும் சொல்றோம். அப்போ தமிழனாக வாழுவோம். நான் தமிழனா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். தமிழ் கடவுள்களை கொண்டாடுவோம், தமிழ் கடவுள்களை வணங்குவோம், தமிழனாக வாழுவோம், தமிழன் என்று உணர்வோம். நன்றி, வணக்கம்.